இது Thagavalthuli. நச்சுன்னு நாலு ஜோக்கு, பகுதி 54. பிச்சைக்காரங்கெல்லாம் நிதி அமைச்சரை சந்திச்சு ஏதோ மனு கொடுக்க போறாங்களாமே. ஆமா, வருமான வரிக்கான ஒச்ச வரம்ப 10 லட்சம் ரூபாயா உயர்த்த சொல்ல கேக்குறாங்களாம். தாயி, இனிமேல என்ன ராப்பிச்சைன்னு கூப்பிடாதீங்க. அப்புறம் எப்படி கூப்பிடுறதா? இரவில் உதவி பெறுபவர்ன்னு கூப்பிடுங்க. என்ன ராப்பிச்ச, 2 நாளா ஆளையா காணமே. யார் யார் எந்தெந்த ஏரியாவில் பிச்சை எடுக்கிறாங்கன்னு முடிவு பண்ணுறதுக்காக எங்கள் சங்கத்தில் கவுன்சிலிங் வச்சுருந்தாங்க தாயி. அதில் கலந்துக்கிறதுக்காக சென்னை போயிருந்தேன்.